Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். SAATHIRAM THELIVOM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வீரசைவ மரபு குறித்து நாம் தெரிஞ்சிட்டு வரோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் திரு கனகராஜீஸ்வரன் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஐயா, இப்போது வீரசைவம் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே ஒவ்வொரு சம்பிரதாயங்களுக்கும் இப்போது ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு சொன்னால் விசிஷ்டாத்வைத தத்துவத்தை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்கிறோம். ஸ்மார்த்தம் அத்வைதம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் வீரசைவம் அப்படிங்கிறது அத்வைதமா துவைதமா விசிஷ்டாத்வைதமா எந்த தத்துவத்தை வந்து ஃபாலோ பண்ணுது, அதை பற்றி சொல்லணும்.
அதாவது வீர சைவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தத்துவ நிலையில வந்து பாத்தீங்கன்னா அஹ் வீரசைவத்தினுடைய தத்துவம் வந்து அஹ் காஷ்மீர சைவத்தோட நெருங்கினது, அத்வைதம் மாதிரி தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய குமாரதேவர் நூல், குமாரதேவர் இவங்களுடைய நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா அத்வைதம் மாதிரி தெரியும். ஆனா அது தத்துவ ஆராய்ச்சியில பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா வந்து காஷ்மீர சைவத்துக்கும் வீர சைவத்துக்கும் ஊடாட்டம் இருந்திருக்கு. அது காஷ்மீர சைவத்தினுடைய தத்துவத்தோட சாக்கரே, நந்திமத் போன்றவர்கள் எல்லாமே அது வந்து வீர சைவம் வந்து காஷ்மீர சைவத்தோடு நெருக்கமானது. காஷ்மீர சைவமே அப்படின்னா அனுபவத்துல அந்த நடைமுறைகள்ல ஆச்சரணம் அனுஷ்டானம் இதுல எல்லாம் காஷ்மீர சைவம் மாதிரி இருக்காது. காஷ்மீர சைவம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வாம சார்புகள்லாம் உண்டு. அபினவகுப்தரே வாமாச்சார இதுல வந்து ஞானம் அடைந்தவர் தான். சித்தி வந்து அவருக்கு வாமாச்சார இதுலதான் வந்து அவர் சித்தி அடைகிறார். ஆனா இங்க வந்து அந்த மாதிரி இல்லை. இதுல வந்து உங்களுக்கு அதுல வந்து அந்த காஷ்மீர சைவத்தோட நெருங்கினது. அப்ப அத்வைதமும் காஷ்மீர சைவமும் ஒரு மாதிரி தெரியும். அப்ப என்ன வித்தியாசம்னு சொன்னா அந்த மாயை இருக்கு இல்லையா, மாயை, அந்த மாயை கோட்பாடே காஷ்மீர சைவம் ஏத்துக்கிறது இல்லை. உலகம் மாயைன்னு சொல்லல, உலகமே சிவனுடைய பிரதிபிம்பம் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லுது. அந்த கருத்து வந்து இருக்கு. அப்ப நீங்க நிஜகுண சிவயோகி, அதுல நிஜகுண சிவ சிவயோகிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு வீர சைவ அறிஞர். அவருடைய நூல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அத்வைதம் மாதிரி தெரியும் நிறைய. அவர் நூல்ல இந்த வேதாந்த சூடாமணின்னு தமிழ்ல வந்து அவருடைய மொ மொழிபெயர்ப்பு விவேக சூடாமணியை வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அதனுடைய பகுதியை வந்து வேதாந்த சூடாமணின்னு சொல்லிட்டு நம்ம துறைமங்கலம் சிவபிரகாசர் பண்ணியிருக்கார். இப்ப தத்துவ மரபுல வந்து பாத்தீங்கன்னா அத்வைத மாதிரியான தோற்றம் தெரியும். நீங்க தமிழ்நாட்டுக்கு வரணும். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீரசைவர்கள் தத்துவ ரீதியா கொள்ளக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா திருமூலருடைய எட்டாம் தந்திரத்தில் இருக்கக்கூடிய மகா தத்துவ ஆராய்ச்சி. அப்ப வேதாந்த வேதாந்த வேதாந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அத்வைத வேதாந்தம் மாதிரி இருக்கும். ஆனா அத்வைத வேதாந்தம் அல்ல. ஏன்னா அத்வைத வேதாந்தம் துவம் தத்துவமசி, நீயே அதுவாக இருக்கிறாய் அப்படின்னு முடிச்சிருவாங்க. அது வேதம் மகா தத்துவ ஆராய்ச்சியில நானே ஆத்மா, ஆத்மாதான் ஆத்மா தான் பரமாத்மா. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஸ்தூல சூக்ஷ்ம காரண பாரமார்த்திக, பாரமார்த்திக நிலையில போயிட்டீங்கன்னா நீங்க வந்து ஆத்மா அது பரமாத்மா அப்படின்னு சொல்லி கூடஸ்தன் பிரம்மம் ரெண்டும் ஒண்ணு, குடாகாசத்துல இருக்கிறது பரம அந்த இருக்க ஆகாசத்துல இருக்கிறது மாதிரி தான். நீங்க குடத்துக்குள்ளே தெரிகிற ஆகாசம் அது அவ்வளவுதான், இது இது அப்படின்னு சிம்பிளா வந்து வேதாந்த மகா தத்துவ ஆராய்ச்சி அத்வைதிகள் பண்ணுவாங்க. ஆனா திருமூலர் சொல்லக்கூடிய மகா தத்துவ ஆராய்ச்சி கொஞ்சம் வேறுபட்டது. துவம் தத் அசி மூணு நிலையில வந்து தத்துவ ஆராய்ச்சி பண்ணணும். முதல் துவம், துவம் பத ஆராய்ச்சி பண்ணணும். துவம் பத ஆராய்ச்சி நம்முடைய ஆத்மா, ஆத்மா இருக்குது, ஆத்மாவுக்குள்ளே இருக்கக்கூடியது பரமாத்மா, பரமாத்மாவுக்கு மேல எல்லா பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய அகண்ட சிவம். இந்த மூணு மூணு நிலையில மகா தத்துவ ஆராய்ச்சி பண்ணி அந்த திரிபுடி அப்படின்னு சொல்லக்கூடிய காண்பான் காட்சி காணக்கூடிய பொருள் மூணுமே ஒன்றாய் அந்த சிவமே அப்படிங்கிற நிலையில அகண்ட சிவமே அதுல லயித்து அந்த ஞானத்தை அடைதல். இப்ப நீங்க இந்த திருமூலர் சொல்லக்கூடிய மகா தத்துவ ஆராய்ச்சி, சசிவண்ண போதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவராயர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாந்தலிங்க அடிகளாருடைய நூல், குமாரதேவருடைய நூல், நீங்க எல்லாத்துலயும் வந்து இந்த மகா தத்துவ ஆராய்ச்சி முறை அது வந்து இருக்கும். பாத்தீங்கன்னா வேதம் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரசைவ மரபுல அதுல தெள்ளிதின் ஆராய்ந்தமை உடைய ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது சமீப காலத்துல அதை சொன்னவர் வந்து பேராசிரியர் அடிகளாசிரியர். ஏன்னா அடிகளாசிரியர் வந்து பாத்தீங்கன்னா வீரசைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது வேதாந்த பரமானது அப்படி என்றும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த மரபுக்கும் அதுக்கும் வேறுபாடுகள் உண்டு. ஏன்னா சித்தாந்தமும் படித்தவர் வீரசைவ இவர் வந்து பாத்தீங்கன்னா அடிகளாசிரியருடைய சிறப்பு என்னன்னு சொன்னா அவரு வேதாந்த நூல்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய வேதாந்த நூல்கள் எல்லாத்தையும் படித்தவர். அதே மாதிரி சித்தாந்த சாஸ்திரங்களையும் கற்றவர். அதே மாதிரி இந்த தத்துவராயர் திருமூலர்ல இருந்து குமாரதேவர் வரைக்கும் இருக்கக்கூடிய வீரசைவ தத்துவ சாஸ்திரங்களை எல்லாம் தெளிவு உணர்ந்தவர். அவருடைய இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரசைவம் வேதாந்தம், அது தத்துவராயருடைய வேதாந்தம், திருமூலருடைய வேதாந்தம், அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரசைவ தத்துவ மரபு அப்படின்னு சொல்லி அவரு தெளிவுபடுத்துறார். அது ஏற்புடையதாகவே அடியனுக்கு தோன்றுகிறது. சித்தாந்த சைவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மகா தத்துவ ஆராய்ச்சி செய்வதில்லை. மகா தத்துவ ஆராய்ச்சி தான் வேதாந்திகளுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா அத்வை அத்வைத வேதாந்தத்தோட நெருக்கமா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய திருமூலரை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய வேதாந்த சித்தாந்த சமன்வயி அப்படின்னு சொல்லலாம், பெரிய சமன்வயக்காரர்னு சொல்லலாம். அந்த திருமூலருடைய மரபோ திருமூலரோட சில பாடல்கள் திருமந்திரத்திலேயே வந்து திருமூலர் வீரசைவர் அப்படிங்கறத லிங்கதாரணம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றதா இருக்கு. அதுல சில கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட அந்த மகா தத்துவ ஆராய்ச்சி செய்யறதுனால வீரசைவ மரபு வேதாந்த மரபு என்றும், அது வந்து உங்களுக்கு காஷ்மீர் அதுல ரெண்டு ஒத்து வருது. இப்ப காஷ்மீர சைவத்தோட கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய வீரசைவம் ஒத்து வருதுங்கிறதுனால அங்கே பெரும்பாலும் வந்து உங்களுக்கு மகா தத்துவ ஆராய்ச்சியை பத்தி எல்லாம் கர்நாடக வசன இலக்கியங்கள்ல இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வீரசைவர்கள் இந்த குரு மரபிலிருந்து இந்த தீ இந்த தீட்சை பெறும்பொழுது இந்த இதுவும் மகா தத்துவ ஆராய்ச்சி பற்றியும் சொல்றாங்க. அதனால இது வந்து வேதாந்த மரபுன்னு சொல்லலாம். ஆனா அத்வைதமா கரெக்டா அத்வைதமா இல்லை. அது அது அத்வைத வேதாந்தம் சங்கராத்வைதமா இல்லை. ஆனா சங்கராத்வைதத்துக்கு நிச்சயமா நெருக்கமானது, அதை விட காஷ்மீர் சைவத்துக்கு ரொம்ப நெருக்கமானது அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆரம்பிக்கிற லெவல் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிலையில பாத்தீங்கன்னா ஆஹ் சடுஸ்தலம் சொல்றது ஆறு ஸ்தலம், அதாவது பக்த பக்தன் மகேசன் ஆஹ் அப்படின்னு சொல்லி கடைசியில வந்து ஐக்கியன்னு வரும். ஆறாவது நிலையில சிவத்தோடு ஒன்றி நிற்கக்கூடிய நிலை அத்வைத அனுபவம் அப்படிங்கிறத வீரசைவம் ஏத்துக்குது. அப்ப அந்த அடிப்படையில வந்து வீரசைவம் வேதாந்த மரபு அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தத்துவ பின்புலம் என்ன அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக ஒரு கேள்வி, இப்படி சொல்லும் போதே வேதாந்த மரபு அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கேள்வி, வீரசைவம் என்பது முழுக்க முழுக்க வேதங்களை வந்து ஏற்றுக்குது இல்லையா?
அதாவது இதுலதான் சொன்னேன் நான் மறுபடியும் இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு மரபுகள் நான் சொல்றேன். மூணு மரபுகள் ஏற்கனவே முந்தைய பதிவுகள்ல வந்து முந்தைய நம்ம பார்த்தோம். மூணு மரபு, ஸ்ரௌத்த சைவ சித்தாந்தம், அப்புறம் வந்து பஞ்சாச்சாரிய அஹ் வீரசைவம், அப்புறம் பசவாதி பசவராதி சரணர்களுடைய லிங்காயதம். இப்ப மூணு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மூணு முதல்ல இருக்கிறது வேதத்தை வேதா வேதத்தையும் உபனிஷத்தையும் ரெண்டும் பார்க்கணும். கர்ம காண்டம் ஞான காண்டம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோம். பிரிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டையும் ஏத்துக்குது, ரெண்டையும் ஏத்துக்குது. இக வாழ்விற்கு காயத்ரி சாதனம், யக்ஞாதி கர்மங்கள், ஞானத்துக்கும் மோட்சத்துக்கும் இந்த நாள வர முடியாது. காயத்ரி ஜபம் பண்ணீங்கன்னா, மத்த யாக கர்மங்கள் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்க வந்து நிஷ்காமிய கர்மமே பண்ணாலும் கூட இதனால உங்களுக்கு மோட்சம் வராது. இது அவங்களுடைய நிலை, விசிஷ்டாத்வைதி சிவாத்வைதம் அல்லது விசிஷ்டாத்வைத சைவர்களுடைய நிலை. அடுத்தது பஞ்சாச்சாரியார்கள், அந்த மரபினர் லிங் புகநூல் போட்டுக்கிறது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காசி ஜெகத்குரு மடம் வந்து காசி ஜங்கமவாடி மடம் பாத்தீங்கன்னா ருத்ர பயிற்சி எல்லாருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லாருக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வீரசைவர்களா இருந்தா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. புருஷ சுக்தத்திலிருந்து எல்லா வேத சுக்தங்களையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவங்க வந்து வேத அதே மாதிரி பல வேத பாடசாலைகளே பஞ்சாச்சாரிய மடங்கள் நடத்துது. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மடங்கள், காசியில் இருக்கக்கூடிய ஜங்கமவாடி மடம், நிறைய மடங்கள் வந்து பஞ்சாச்சாரிய மடங்கள் வந்து வேதத்தை பெரும்பாலான தீவிர அந்த கர்மா இருக்குல்லையே, பலி கொடுத்து செய்யக்கூடிய வேத வேள்விகள் அதெல்லாம் அவங்க செய்யறது இல்லை அதுல. ஆனா வந்து சிவ வழிபாட்டுக்கு சிவ பூஜைக்குரிய அளவுல ருத்ரம் போன்ற ஸ்ரீ புருஷ சுக்தம் போன்றவற்றையெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பசவாதி சரணர்களை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அந்த நீங்க வந்து கர்ம காண்டத்தை மொத்தமா விட்டுறாங்க. அதாவது அவங்க ரெஃபரன்ஸ் வந்து போறது இல்லை அதுக்கான. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வசனங்களை கேட்டீங்கன்னு சொன்னா அந்த சிவபரத்துவத்தை சொல்லுகிற வேத பகுதிகளை எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில வசனங்கள் எல்லாம் அப்படியே பயன்படுத்தி இருக்காங்க. அது நீங்க அது டீட்டெயில்டா அதை பத்தியே பேசலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா திருவைந்தெழுத்து, திருவைந்தெழுத்து வேதத்தினுடைய மையம் அப்படின்னு எல்லா சைவர்களும் சொல்லுவாங்க. அப்ப அந்த திருவைந்தெழுத்தை தான் வந்து வீர சைவர்கள் லிங்காயத்தர்களா இருந்தாலும் பஞ்சாச்சார மரபினரா இருந்தா எந்த மரபா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடியது திருவைந்தெழுத்து தான். அப்ப அந்த அடிப்படையில பாத்தி ஆனா தத்துவ ஞானம் அப்படிங்கிற லெவல்ல பாத்தீங்கன்னா அந்த விசிஷ்டாத்வைதம், அதுல இருந்து வேத வேதாந்தம், அந்த ஐ சிவனோடு ஒன்றுதல் அப்படிங்கிற நிலையில வரும்போது அது இந்த தத்துவ ஞான மரபை சேர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வீரசைவம் வந்து அஹ் வேதத்துக்கு முரணானதோ எதிரானதோ அல்ல அப்படின்னு கொண்டு வரலாம். இன்னும் நம்ம அடிகளாசிரியருடைய கருத்தை வந்து இங்க நம்ம பார்க்கணும். அடிகளாசிரியர் சமீப காலத்தில் வாழ்ந்தவர், தெள்ள தெள்ளிதின் ஞானம் படைத்தவர் அப்படின்னு நம்ம கருதலாம். அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, இது பக்தி மார்க்கம் விதி மார்க்கம் அப்படின்னு மார்க்கங்களை வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து விதி மார்க்கம் அப்படிங்கிற சொல்லக்கூடியது வேதங்கள் ஆகமங்கள் அப்படி சொல்லப்படுகிற வழியில அவங்க போட்ட ரோடு அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள், அந்த செய்யக்கூடிய அது என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடியவர்கள். அடுத்தது வந்து பக்தி மார்க்கம் சொல்லக்கூடியது, பக்தி காதல், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அந்த உணர்வு, அந்த மூழ்கி அந்த காதல் உணர்வு, அந்த உணர்வு. இப்ப இந்த நிலையில் இருக்கிறவர்கள் கண்ணப்ப நாயனார் போன்றவர்கள். இது வீரசைவம்னு நம்ம நம்ம அடிகளாசிரியர் சொல்வார். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா பசவாதி சரணர்கள் சொல்லுவது சரி. வேதம் என்ன சொல்லுதோன்னு தெரியாது, எனக்கு சிவபெருமான் பரம்பொருள், எனக்கு இஷ்டலிங்கம் அவரை வழிபடக்கூடிய வழி, அவ்வளவுதான். அதை சொல்ல அந்த ஆச்சாரம் குரு காட்டியிருக்காரு, வழிபடுறது, பூஜிக்கிறது, தியானிக்கிறது, ஜபிக்கிறது, இது இது இதுதான் அந்த சொல்லக்கூடிய ஆச்சாரத்தில் வாழ்தல். அந்த அளவுக்கு அவங்க அந்த அஹ் இதுக்கு போறது இல்லை. ஏன் வந்து இவங்க இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நிஷ்காமிய கர்மம் வேணும் அப்படின்னு சொல்றது வேதாந்திகளும் ஒத்துக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்ல வரக்கூடிய கருத்து, வேதத்தினுடைய தாத்பரியம், தாத்பரியம் எசன்ஸ், வேதாந்தம் எல்லா வீரசைவ மரபும் ஏத்துக்குது. அது பரம்பொருள் அப்படிங்கிறது, பரம்பொருளை நாம் அடையணும் அப்படிங்கிறது அவங்க ஏத்துக்கிறாங்க. அது அது வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீரசைவனுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க வந்து அந்த மறுபிறவி இல்லைன்னு சொல்றது காரணம் என்னன்னா அந்த வைராக்கியமா பிடிக்கிறதுனால. பிறவி உண்டு அப்படிங்கிறத அவங்க ஏத்துக்கல. கர்ம கொள்கை எடுத்தீங்கன்னா வேதத்தினுடைய கொள்கை அப்படின்னு சொன்னா கர்மா தியரி ரொம்ப முக்கியமான, அதை வீரசைவம் ஏத்துக்குது. அப்ப எங்க முரண்பாடுதுன்னா அந்த டீட்டெயில்டான சடங்குகள், வேதம் ஓதிட்டு இருக்கிறது, அந்த அத்தியனம் பண்றது, இதையெல்லாம் வீரசைவம் சொல்லலை, அவ்வளவுதான். அது பக்தி மார்க்கம், பூரணமான பக்தி மார்க்கம். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து அது வரைக்கும் இந்தியா ஃபுல்லா பரவன பக்தி இயக்கத்தினுடைய தொடர்ச்சி அது, அவ்வளவுதான். அது முக்கியம் வந்து பக்தி, கிரியை அல்ல.
இப்போது இப்படி சொல்லும்போது தமிழக சைவத்தை பொறுத்த வரைக்கும் வேதம் சிறப்பானது, அதாவது வேதம் பொதுவானது, ஆகமம் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க சித்தாந்த சைவர்கள். வீர சைவத்தில் ஆகமங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கா? அதுக்கு முக்கியத்துவம் இருக்கா?
இல்ல, ஆகமங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு பரம்பரைய, முதல் ரெண்டு பரம்பரையினர் ஏற்கனவே நான் சொன்னேன் ஆக்சுவலா. அதாவது ஸ்ரௌத்த சைவ சித்தாந்திகள், அதே மாதிரி பஞ்சாச்சாரிய வீர சைவர்கள், அந்த ரெண்டு பேரும் வந்து ஆகமங்களை ரொம்ப சிறப்பா கொள்றாங்க. அதாவது இவர்கள் பசவாதி சரணர்கள் அவங்களுடைய வச்சன இலக்கியங்களை தான் பிரதானமா கருதுறாங்க. ஆகம பூர்வமான சடங்குகள் பெருசா அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா அவங்க விதி அதிகமா பயன்படுத்துறது இல்லை இல்ல அவங்களுடைய வழிபாடு முறைகள்லாம் ரொம்ப எளிமையானவை. அப்ப அந்த அடிப்படையில சிவ ஏகோ தியேயக அப்படின்னு சொல்லுது. சிவ ஏகோ தியேயகன்னு சொல்லிட்டு அதர்வ சிகா அதர்வ சிகா உபநிஷதம்னு சொல்லுது. அப்ப அந்த இதை வந்து இவங்க பன் பின்பற்றுறாங்க. அது டீட்டெயில்டு இந்த எலாபரேட் வடி பூஜைகள், வழிபா சடங்குகள், ஆச்சாரங்கள் இதெல்லாம் பசவாதி இவர்களுக்கு இல்லை. அதனால எளிமை, ரொம்ப எளிமை. அதாவது தேரலின் தெளிவே சிவபெருமானேங்கிற மாதிரி அந்த எசன்ஸ் என்ன, அடி அடிப்படையான விஷயம் என்ன, அதை வந்து தெளிவா புடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
ரைட்டு. ஆகவே முக்கியமாக எனக்கு இருந்த கேள்வியே அதுதான். வேத ஆகமம் அப்படிங்கிறது வந்து தமிழக சைவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் உண்டு. அதுபோல் வீரசைவர்களுக்கு என்ன, அவர்களுக்கு அவர்களுக்கு அதற்கு என்ன இடம் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இன்னும் வீரசைவம் பற்றி சில கேள்விகள், சந்தேகங்கள் இருக்குது, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்த வீடியோவில் தொடர்வோம். அதுவரை நன்றி, வணக்கம்.